சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து எதிரியை குறித்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம இஸ்ரவேல் ஜனங்களையும் எலியாவையும் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். அப்போ இஸ்ரவேல் முழுக்க என்ன செய்யாது, மழையும் இருக்காது பனியும் இருக்காது அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு தெரியும், பனிங்கிறது மேலிருந்து வர்றது மட்டும் இல்லை, பூமிக்குள்ள இருந்தும் பனி வரும். ஏன்னா நம்ம முதல் அதிகாரம் ஆதியாகமம் முதல் அதிகாரத்துல பார்க்குறோம், கர்த்தர் வந்து பூமியில புல் முளைக்கட்டும்னு சொல்லிட்டாரு. ஆனா புல் முளைக்கிறதுக்கு அப்போ மழை இல்லை. அப்போ பூமிக்குள்ள இருந்து பனி எழும்பி அந்த புற்கள் முளைக்குது அப்படின்னு ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்போ ஒரு செடி கொடிகள் வளர்றதுக்கு ஏதுவாக எந்த விதமான ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையும் இருக்கக்கூடாதுன்னு எலியா வந்து வானத்தை அடைக்கிறாரு, பூமியையும் பூமியின் பனியையும் அடைக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ ஏன் இது நடக்குது? ஏன்னா எலியாங்கிறவர் யாருன்னா தேவனுக்கு முன்பாக நிற்கிற தேவ மனுஷன். அவர் சொல்றாரு, இந்த தேசத்துல இது நடக்காது அப்படிங்கிறார். ஏன் இந்த ஆசீர்வாத குறைச்சல் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வந்ததுன்னா, அவங்க உண்மையான தேவனாகிய கர்த்தரை விட்டுட்டு பாகால் பின்னாடி போனதுனால தான். ஏன்னா ராஜா வந்து புறஜாதியான யேசபேலை திருமணம் முடித்து பாகாலுக்கு வந்து அவர் வந்து தூபம் காட்டி இந்த தேசம் ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்கு பாகால் தான் காரணம்னு அவர் வழிபடுறதும் இல்லாமல் ராஜாவை பின்பற்றி மொத்த ஜனங்களும் சோரம் போய் இருக்கிறாங்க உண்மையான தேவனை அறியாமல். அப்போ உண்மையை அறிந்து கொள்ளணும், அவங்க இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்பவும் அந்த விழிப்பான நிலைமைக்கு வரணும்னு எலியா மூலமாக இந்த காரியம் நடைபெறுது. அப்போ கர்த்தர் ஆசீர்வதிச்சதுனால தான் ஒருத்தருடைய லைஃப்ல நல்ல ஒரு நிறைவு, பூரணம், ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், ஒரு ஆரோக்கியம் இருக்கும். இது எல்லாமே நம்ம லைஃப்ல இருக்குன்னு ஒருத்தர் நினச்சிக்கிட்டு, இது என்னுடைய பலத்தினால, என் ஞானத்தினால, என் உழைப்பினால, நான் எக்ஸசைஸ் பண்றதுனால, நான் கரெக்டாக சாப்பிட்றதுனால, இது எல்லாமே முக்கியம்தான். ஆனால் அது மட்டுமே காரணம் இல்லை. அதை செய்கிற நிறைய பேரும் பலவீனத்தோடு இருக்கிறாங்க. உண்மையாக உழைக்கிற எத்தனையோ பேருக்கு அதற்கு தகுதியான ஊதியம் கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப சாந்தமாக இருக்கிற எத்தனையோ பேருடைய வீட்டில் சமாதானம் இல்லை. இப்படி நம்ம முயற்சி எவ்வளவு இருந்தாலும் தேவனுடைய கிருபையும் அதில் சேரலை அப்படின்னா நம்ம முயற்சியெல்லாம் வீணாய் போய்விடும். இந்த ஜனங்க இவ்வளவு நல்லா இருக்கிறதற்கு காரணம் தேவனுடைய கிருபை என்பதை மறந்துட்டு பாகால் மூலமாகத்தான் நம்ம ஆசீர்வதிக்கப்படுகிறோம்னு அவங்க வேறு காரியத்தை தங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்துக்கு பாத்திரமாக வைத்தாங்க. கர்த்தர் வந்து நான் வசதியா இருக்கிறதுக்கு காரணம் என் உழைப்பு தான் சொல்றதை கூட அவர் விட்டுருவாரு. ஆனா அந்த அந்த இருதயத்துல இருக்கிற அந்த கர்வம் கர்த்தரை விட்டே நம்மளை பிரிக்குது.
இப் இந்த காரியத்தை தொடர்ந்து நான் அனுமதிச்சேன்னா என் பிள்ளை என்னை விட்டே போயிடுவா அப்படின்னு கர்த்தருக்கு தெரியுமானால் அவர் உடனே ஒரு காரியத்தின் மூலமாக நம்ம சிட்சித்து திருத்துவார். அப்படிப்பட்ட சிட்சிப்பை தான் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டாங்க. அப்போ நம்மளுடைய எல்லா ஆசீர்வாதத்துக்கு மத்தியில நம்ம இது எல்லாவற்றுக்கும் கர்த்தரே காரணம் என்று க கர்த்தரை துதிக்காமல் நம் சுயத்தை பாராட்டும் போது இப்படிப்பட்ட இடர்கள் நம்ம வாழ்க்கையில ஏற்படுது. ஒருவேளை நம்ம வாயை திறந்து சொல்லாம இருக்கலாம், ஆனா நாம மனசுக்குள்ள நினைச்சாலும் நெபுகாத்நேச்சரை போல இருதயத்திலே நம்ம நினைச்சா கூட கர்த்தருக்கு அது தெரியும். ஆலயத்துக்கு வந்து எல்லாருக்கும் முன்பாக சாட்சி சொன்னாலும் நம்ம இருதயத்துல என்ன நினைப்போட அந்த சாட்சியை சொல்றோம். ஆஹ் நம்ம பொதுவாகவே சாட்சி சொல்லும் போது சில சில நேரங்கள்ல நம்ம செய்யற தவறு, நம்ம பட்ட கஷ்டத்தை எலாபரேட்டா சொல்லுவோம். கர்த்தர் எனக்கு இவ்வளவு கஷ்டத்திலேருந்து விடுதலை தந்தார்னு ஒரே வரியில முடிச்சிருவோம். ஆனா கர்த்தர் நமக்கு நிம்மதியை கொடுத்திருப்பார், நல்ல தூக்கத்தை கொடுத்திருப்பாரு. அந்த விடுதலையின் மூலமாக நம்ம இருதயம் ரொம்ப கிளியரா இருக்கும். குடும்பத்துக்குள்ள அதனால ஏற்பட்ட பிரச்சனை சரியா இருக்கும். வேலை ஸ்தலத்துல இன்னும் ஆர்வத்தோடு உழைக்கிறதற்கான பலன் கிடைச்சிருக்கும். இதெல்லாம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டோம். ஆனா நம்ம போன பாதையின் கஷ்டம் எல்லாருக்கும் தெரியணும்னு அந்த கஷ்டத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். கர்த்தர் செய்த நன்மையை சின்னதா சொல்லுவோம். அதே போலதான் சில நேரம் சாட்சி சொல்லும்போது நான் அப்படி உழைச்சேன், ராப்பகலா தூங்காம விழித்திருந்தேன், நான் இப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன்னு நம்ம உழைப்பை மேன்மைப்படுத்தி இது கர்த்தர் எனக்கு கொடுத்த கிருபைன்னு ஒரு வார்த்தையில நம்ம முடிச்சிருவோம். அப்போ நம்ம இருதயத்துல என்ன நினைப்போட பேசுகிறோங்கிறத கர்த்தர் அறிவார். இந்த இடத்துல இந்த ஜனங்கள் சம்பூரணமாக வாழ்ந்ததுக்கு காரணம் தேவன் அப்படின்னு நினைக்காம பாகால் அப்படின்னு நினைச்சு கர்த்தரை விட்டு தூரம் போனதுனாலதான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற எலியாவின் மூலமாக இவ்வளவு பெரிய ஒரு தடையை தேவன் ஏற்படுத்த வேண்டியது இருந்து மூன்றரை வருஷம். அப்போ அந்த மூன்றரை வருஷம் கழிச்சு வானத்துல இருந்து மழை தானே பெய்யணும். மூன்றரை வருஷம் கழிச்சு வானத்துல இருந்து அக்னியை வந்து எலியா இறக்குகிறார். ஏன்னா வானத்திலிருந்து மழை பெய்யறது சாதாரணமான ஒரு காரியம். வானத்திலிருந்து அக்னி இறக்கணும். ஏன்னா அவங்க வானத்திலிருந்து மழை பெய்ததுக்கு காரணம் பாகால்னு நினைச்சாங்க. அப்ப வானத்திலிருந்து அக்னியை இறக்குங்க அப்படின்ட்டு அதனால எலியா ஒரு சோதனையை வைக்கிறார். அந்த சோதனையில தேவ கர்த்தரே தேவன் என்பதை எல்லா ஜனங்களும் அறிந்து கொள்ளும்படியாக தேவன் வந்து தன்னை வெளிப்படுத்துகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த சோதனை, இந்த பாடு, இந்த துன்பம் நம்ம லைஃப்ல நம்ம படுற எல்லாத்துக்குமே காரணம் நாம தான். நம்ம கர்த்தர் வந்து நினைப்போம். நம்ம வெளிப்படுத்தல் விசேஷத்தை கூட பார்க்கிறோம். சோதிக்கப்படுகிறேன் எவனும் கர்த்தரால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. அவன் அவன் தன் சுய இச்சையினால் இழுப்பட்டதுனால தான் என்ன செய்யறாரு, சோதிக்கப்படுறாங்க அப்படின்ட்டு நம்ம வசனத்துல வாசிக்கிறோம். அப்போ நல்லா வாழ்ந்துட்டு நல்லா தெரியும், ஆஹ் ஆனா அந்த காரியங்களை செய்யாதபடி தன்னுடைய உழைப்பிற்கும் தன்னோ தனக்குமே முக்கியத்துவம் கொடுத்து ஓடிக்கொண்டிருக்கிற எத்தனையோ பேருடைய ஜெயமான வாழ்க்கையில ஒரு தடை வருகிறதற்கு காரணம் அவங்க தேவனை முக்கியத்துவப்படுத்தாதனால தான். அப்போ நம்ம லைஃப்ல வர்ற தடைக்கு காரணம் நாம தான். இதுல இருந்து நம்ம வந்து எப்போ நம்ம லைஃப்ல என்ன இருந்தாலும் பிள்ளைகள் சமாதானத்தோட நல்ல ஆரோக்கியத்தோட இருக்காங்களா, அதுக்கு காரணம் கர்த்தர் தான். நம்ம ஒவ்வொரு நாளும் வெளியே போயிட்டு பத்திரமா சாயங்காலம் வீட்டுக்கு வரோமா, அதுக்கு காரணம் கர்த்தர் தான். வீட்டிற்குள்ள சூழ்நிலை சமாதானமா இருக்கா, அதுக்கு காரணமும் கர்த்தர் தான். லைஃப்ல எல்லா நன்மைகளுக்கும் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி இருதயத்திற்குள்ள இருந்து அந்த நன்றியை நம்ம எழுப்பும்போது கர்த்தர் இருதயத்தை அறிகிறவர் நம்மளுக்கு தொடர்ந்து சமாதானத்தை தந்து நடத்துவார். God bless you.